Hi friends, welcome to Jaya's Garden. கத்தரிக்காய் வந்து போன தடவைலாம் இருபத்தஞ்சி, போன வருஷம் இருபத்தஞ்சி பேக்கில் கத்தரிக்காய் வச்சு ஒவ்வொரு நாளைக்கும் ரெண்டு கிலோ மூணு கிலோன்னு வேறு பறித்து எனக்கு யாருக்கு கொடுக்க எப்படி கொடுக்கனே தெரியாத அளவுக்கு டெய்லி ஒரு டென்ஷன். டெய்லி பறிச்சே ஆகணும் கொடுத்தே ஆகணுங்கிற மாதிரி டென்ஷன். ஸோ இந்த தடவை நம்ம வந்து அந்த அளவுக்கு வைக்கல, கொஞ்சம் குறைச்சி தான் வச்சோம். ஆனாலும் இப்போ நேற்றெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய கத்திரிக்காய், டெய்லியுமே கத்திரிக்காய் இல்லாமல் எதுவுமே செய்ய மாட்டேன். ஏதோ ஒன்றில் கத்திரிக்காய் சேர்ந்துடும், அது போக மற்ற காய் இருக்கும். நம்ம நேற்று பார்த்திங்கன்னா நிறைய கத்திரிக்காய். அப்புறம் அதை ஏன் கேட்குறீங்க, நேற்று நைட்டு இட்லியை வச்சு கத்தரிக்காய் கிச்சடி வச்சாச்சுங்க. கத்தரிக்காய் கிச்சடி வச்சா இந்த எப்படி தெரியுமா நாங்களாம் சாப்பிடுவோம், ரெண்டே ரெண்டு இட்லி. அது வந்து ஒரு கடையில் போய் ஒருத்தர் கேட்டாராம், இட்லி எவ்வளோங்க? நான் ரெண்டு இட்லி பத்து ரூபா அல்லது இரு இருபது ரூபா அப்படின்னு ரேட் சொல்லியிருக்காங்க. சரி சாம்பார் சாம்பார் வந்து ஃப்ரீ தாங்க அப்படின்னு. சரிங்க ஒரு பக்கெட்டு சாம்பார் கொடுங்க, ரெண்டு இட்லி கொடுங்க அப்படின்னு கேட்டாராம். அது மாதிரி நம்மலாம் வந்து ஒரு பெரிய ஆழமான பிளேட் எடுத்துகிட்டு அந்த பிளேட்டை ஃபுல்லாக அந்த கிச்சடியை ஊற்றிட்டு அதுக்குள்ளே இந்த ரெண்டு இட்லியை மிதக்க போட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஊற வச்சு ஊற வச்சு அவ்வளவு அதில் அப்சர்வ் ஆகி அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு அதில் ஊற போடுவோம். அப்படி சாப்பிடுவோம். ஸோ ஒரு வழியாக கத்திரிக்காவை காலி பண்ணிட்டோம். நீங்கள் அப்படி சாப்பிடுவீங்களா? கத்திரிக்காய் கிச்சடி அப்படி சாப்பிட்லாம், சாம்பார் அந்த மாதிரி சாப்பிட்லாம். அப்படி சாப்பிட்டீங்கன்னா அப்படி ஒரு நல்லாயிருக்கும். இன்னொரு அதில் பெனிஃபிட் என்ன அப்படின்னாக்க, நிறைய இட்லி சாப்பிட மாட்டீங்க. ஸோ நிறைய இட்லி சாப்பிடும்போது கார்போஹைட்ரேட் அதிகமாக உள்ளே போகும், இது வந்து வெஜிடபிள்ஸ் உள்ளே போகும், விட்டமின்ஸ் கிடைக்கும். ஸோ அதனால் நம்மளோட வெயிட் லாஸ் வந்து நல்ல பாடி மெயின்டைன் ஆகும். நான் ஆனால் உங்ககிட்ட பேச வந்தது வேறு, இங்கே வாங்க. ஸோ அடுத்து கத்திரிக்காய் உருவாயிட்டாங்கன்னு சொல்கிறதுக்கு ஒரு செடியில் மட்டும் பார்த்தீங்களா, இங்கே பாருங்கள். ஆனால் பார்க்க அழகாக இருக்கா. முள்ளு கத்திரியில் இது ஒரு வெரைட்டி. இங்கே பாருங்கள், ரெட்டப்பிள்ளை. அப்புறம் இங்கே பாருங்கள், ஒரு கத் ஒரே ஒரு செடியில் மட்டும் ஒரு எட்டு கத்திரிக்காய் இருக்குது. அப்புறம் அவள் பக்கத்தில் இருக்கவ கொஞ்சம் அவளுக்கு வந்து பிரச்சனை. இந்த இருக்கா ஒன்று, இவளும் ரெண்டு காய் அந்த மாதிரி இருக்கா. பூக்களும் நிறைய வந்துட்டா. அது வந்து நெய் கத்திரிக்காய். அப்புறம் இங்கே பாருங்கள், பச்சை உருண்டை. பச்சை உருண்டைனா இது வெள்ளை. நிறைய வந்துடுது. திரும்ப அடுத்த ரவுண்டு நிறைய வந்துடுச்சு. அடுத்து நான் என்ன பண்ண போகிறேனோ அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு தான் ஆரம்பித்தேங்க. என்ன பண்ணுறதுனே தெரில. எவ்வளோ கத்திரிக்காய் கம்மியாக வச்சாலும் கத்திரிக்காய் வந்து நமக்கு நிறைய கிடச்சிட்டே இருக்குது. ஆனால் பிடிக்கல அப்படின்னு சொல்ல முடியாது, நல்லா தான் இருக்குது கத்திரிக்காய் டெய்லி சாப்பிட்றதுக்கு. நம்மனு ஒரே டிஷ்ஷு செய்கிறது இல்லைல்ல. சரி, நம்மளோட ஆஸ் யூஷுவல் பணியை செய்ய வேண்டாமா? வெண்டைக்காய் சாப்பிட வேண்டாமா? ஓகே ஓகே, பாய்மா.